வணக்கம், நான் உங்கள் ஆனந்தகுமார் பேசுகிறேன். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஈசன் வாகை மரச்செக்கு எண்ணெய்ங்கிற நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், தீபெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த 5 வகையான பொருட்களை நம்ம உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மரச்செக்கில் ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இந்த டயத்தில் உங்களுக்கு பகிர்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய்க்கும் மற்ற எண்ணெய்க்கும் என்ன வித்தியாசம்? மரச்செக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூடேறாம ஆட்டுறதுங்கிறது நல்லா எல்லாத்துக்கும் தெரியும். அதனால என்ன பயன்? நம்ம பாக்கெட்ல மற்ற பிராண்டுகளில் பெரிய நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய பிராண்டுனால என்ன நமக்கு பாதிப்பு ஏற்படுது? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளோட மாஸ் ப்ரொடெக்ஷன், அதிகப்படியான பொருள் உற்பத்தி செய்யறப்ப அதுக்கான உற்பத்தி முறைகள் மாறும். அப்போ எப்படி மாறும்னா, அது உற்பத்தி முறைகள் மாறுறப்ப அது க்ரஷிங் டெக்னாலஜி மாறும். அப்போ அதை ரிஃபைனரி யூஸ் பண்ணுவாங்க, சால்வெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த பொருளில் கொஞ்சமாச்சும் அந்த சால்வெண்ட்டோட தன்மை இருக்கும். அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சம் சால்வெண்ட் தன்மை இருக்கிறனால தான் நம்ம உடம்புல இன்னைக்கு ப்ரெஷரு, சுகரு, கிட்னி பாதிக்கிறது, கல்லீரல் பாதிக்கிறது, இந்த மாதிரி பெரிய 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 வியாதிகள் வர்றதுக்கு காரணம், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஏன் மரச்செக்கு எண்ணெயில இது வராதா? இந்த எண்ணெயில மட்டும் இருக்காதா? இந்த எண்ணெயில இருக்க 90% குறைவு. ஏன்னா இந்த மரச்செக்கு எண்ணெயில ஆட்டக்கூடிய எண்ணெயானது இருக்கக்கூடிய கொழுப்பு HDL, high density lipoprotein, அதாவது அடர்த்தி மிகுந்த கொழுப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு எங்கேயுமே தங்காது. இந்த கொழுப்பு நமக்கு உடம்புக்கு தேவையான கொழுப்பு. அப்படி தேவைப்படக்கூடிய கொழுப்பு இந்த மரச்செக்கெண்ணெயில இருக்கும். ஏன்னா இதுல இருக்க உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு உயிர் சத்து இருக்கும். இது அதிகப்படியாக சூடுபடுத்தாத, எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல், அடல்ட்ரேஷன் இல்லாமல் கொடுக்கறதுனால இதில் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும். மாஸ் ப்ரொடெக்ஷனில் எப்படி பார்த்தாலும் அது 160 170 பேரன்கீட் சூட் ஹீட் ஏற்றி தான் அந்த எண்ணெயை சுத்திகரிப்பாங்க. அதில் இருக்க உயிர் சத்துக்கள் எதுவுமே இருக்காது, பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். அதில் லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீனுங்கிறது இருக்கும். அந்த லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் என்னன்னா நம்ம ரத்த நாணங்கள்ல அங்கங்கே படையும், அதான் அடப்புன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த அடப்பு இருக்க ப்ரெஷர் கூடுறப்ப ஹார்ட் அட்டாக் வந்துடும். நிறைய பேத்துக்கு பார்த்துருப்பீங்க. எப்பயுமே நம்ம தெரிஞ்சுக்க, நம்ம உண்ணக்கூடிய உணவுல முடிஞ்ச அளவுக்கு கூடுமான அளவுக்கு நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உண்ணணும். ஏன் நமக்கு ஒரு 30 40 வருடங்களுக்கு முன்னாடி ஒபிசிட்டி கிடையாது, இந்த மாதிரி சர்க்கரை நோய் கிடையாது, கிட்னி பாதிச்சது கிடையாது, டயாலிசிஸ் என்னென்ன கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், இந்த மாதிரி நம்ம எதுவுமே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ டயாலிசிஸே வந்து ரெகுலராக கேட்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்துட்டோம் நம்ம. காரணம் நம்ம உணவு பழக்கங்கள் மாறிடுச்சு. அன்றைய காலகட்டங்களில் தற்சார்பு வாழ்க்கையில் நம்ம மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இதுபோல பல தகவல்களும் உங்களுக்கு இந்த காணொலியோட அடிக்கடி சொல்லிக்கிட்டே வரேன். நீங்க பாருங்க. நம்ம ஈசன் மரச்செக்கு.